காதல் மனிதரில் தோன்றுமிடம் கற்பனையிலா கவிதையிலா? இதமான தென்மேற்கு பருவ காற்று வருடுவது மாறும் பருவத்திலா அல்ல புவி ஈர்க்கும் அவள் அசைவிலா? நிலவு முழுதாய் தோன்றுமிடம் இரவின் இருளிலா அல்ல அவளின் இமையின் அசைவிலா? பெருங்காற்றும் பெருங்கடலும் பேசிக்கொண்டன உலகின் வெப்பம் தணிக்க அவள் இதழின் குரல் போதுமென்று. காலம் கரைந்தோடக் காரணம் நம்மை தாங்கும் பூமியின் சுழற்சியா? உரையாட மறுக்கும் அவளின் விழிகளா? அவளுடன் உரையாடும் போது கடந்த காலம் காட்சியாகும், நிகழ்காலம் சிலையாகும், எதிர்காலம் உரித்தாகும். சில நேரம் சிரிக்கிறாள், சில நேரம் உரைக்கிறாள். அவளோடு செலவிடும் நேரங்களே உயிரோட்டம் கொள்கிறது வாழ்வில். காதல் பாடல்கள் சிலிர்ப்பூட்ட காரணம் மெல்லிசையிலா வரிகளுக்கு வாசம் சேர்க்கும் அவள் இலக்கணமா? ஆயிரம் புத்தகங்கள் வாசித்த உணர்வு வீதி முதல் வீடு வரை பயண தூரத்தில் அவள் பகிரும் கதைகளால். குறையேதும் கண்டதில்லை என்ற பொய்யை விரும்பிச் சொல்லவே ஆசை கொள்கிறது அவள் சமையலை பற்றி அவளிடம் சொல்ல. கரம் பிடித்தால் காதல் கொண்டு மடியினில் சுமக்கும் அவளுக்கு தெரியாது அவள் சுமப்பதால் குறைவது மனதோர பாரம் என. தேற்றும் வார்த்தைகளால் ஏற்றும் நிழல் அவள். தோழியா அல்ல காதலியா? இல்லை, இரண்டும் இணைந்து இல்லாளவள். வாழ்க்கை புத்தகமே அர்த்தங்கள் சேர்க்கும் அவளோடு இருக்கும் பக்கங்களில் காதலி உன் மொழியாகட்டும். வாழ்வின் முதுமை தோன்றுமிடம் அவள் பிம்பத்தை சுமக்கும் நினைவிலா? நன்றி. இன்னொரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் until then it's bye from Vishnu. Tata, take care and bye.